Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். சிட்டி வந்து நேராக மீனாவோட குடும்பத்தை பற்றி அவங்க எல்லாரும் தெரியும் அப்படி இப்படி நல்லா சொல்லிட்டு அங்கே இருக்கவங்கள எல்லாம் விசாரிச்சுட்டு இருக்காங்க. சிட்டி அங்கேருந்து விசாரிச்சுட்டு போனதும் இப்போ மீனாவுடைய அம்மா கிட்ட போயிட்டு யாரோ ஒருத்தன் வந்தான் சிட்டிங்கிறவன், அவன் வந்து உங்களை பற்றி எல்லாம் விசாரிச்சுட்டு போயிருக்கான்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே சந்திரா ஷாக் ஆகுறாங்க. எதுக்காக அந்த ரவுடி வந்து இங்கே விசாரிக்கணும்? சத்யா மறுபடியும் நீ அவன்கிட்ட ஏதாவது ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி ஏதாவது வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்குறாங்க. அம்மா அப்படி வந்து ஒன்று நீ பேசாதம்மா, எனக்கு தான் அந்த சிட்டியை பற்றி தெரிஞ்சு ஒட்டு மொத்தமாக அவனை விட்டு விலக்கிட்டு இப்போ நல்ல நிலைமைக்கு நம்ம வரணுன்றதுக்காக நேர்மையான வழியில வந்து போராடணும்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். நான் வந்து முத்துமாவை இன்ஸ்பயராக எடுத்து தான் இது எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். சிட்டி வந்து கேட்டிருக்காங்கன்னா அது வேற ஏதாவது விஷயமா இருக்கும், நம்ம வந்து ஐயர்கிட்ட கேட்கலாம், அவருக்கு விஷயம் தெரிஞ்சிருக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு நேராக போயிட்டு சந்திர ஐயர்கிட்ட கேட்குறாங்க. அது ஏதோ சிசிடிவி ஃபுட்டேஜா அது வேணும்னு சொல்லிட்டு கேட்டாங்க, அது வாங்குறதுக்காக தான் வந்தாங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னாங்களா, அதனால சரி ஓகேன்னு சொல்லிட்டு அதை கொடுத்தேன்னு சொல்றாங்க. உடனே சந்திரா இதுல ஏதோ பிரச்சனை இருக்கு போல, வில்லங்க இருக்கு போல, முதல்ல நம்ம இதை மீனா கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு மீனாவுக்கு கால் பண்ணி நடந்தது எல்லாமே சொல்றாங்க. இதை கேட்டதும் மீனா ஷாக் ஆகுறாங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் ரோகிணிங்கிற உண்மை மீனா கண்டுபிடிப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.